ஜீ தமிழில் ரொம்ப இன்ட்ரெஸ்ட்டாக போயிட்டுருக்க serial அப்படின்னாலே anna serial தான். மிர்ச்சி செந்தில் அண்ட் நித்யாராம் இவங்க ரெண்டு பேருமே லீட் பண்ணி நடிக்கிறாங்க. இதில் மிர்ச்சி செந்திலுக்கு 4 சிஸ்டர்ஸ் இருக்காங்க. அண்ணன் தங்கச்சி பாசத்தை வச்சு தான் மெயினாக இந்த serial ஆரம்பித்தாங்க. மேலும் இதில் நிறைய ட்விஸ்ட் அண்ட் டேர்ன்ஸ் வந்துட்டே தான் இருந்துச்சு. இந்த நிலையில் இப்போது இதிலிருந்து முக்கியமான பிரபலம் ஒருத்தவங்க சீரியலை விட்டு விலக போகிறேன் அப்படின்னு அஃபீஷியலாகவே கன்ஃபார்ம் பண்ணியிருக்காங்க. மேலும் இவங்க விலகிறதுக்கு காரணம் என்ன சொல்லப்படுது அப்படின்னு பார்த்தோம்னா, சீரியலில் முன்ன மாதிரி அவங்கள காமிக்கிறது இல்லையாமா, நிறைய இம்பார்ட்டன்ஸும் அவங்களுக்கு கொடுக்கறது இல்லை, ஸ்க்ரீனில் அதிகமாக அவங்கள காமிக்கிறதே இல்லை அப்படிங்கிறனால தான் அவங்க சீரியலை விட்டு விலகுறாங்க அப்படின்ற மாதிரி ஒரு காரணம் சொல்லப்பட்டுருக்கு. மேலும் இந்த சீரியலில் வீரா அப்படின்ற கேரக்டர் நடிச்சிட்டு இருக்கவங்க தான் தர்ஷு சுந்தரம். இவங்க தான் இப்போது சீரியலை விட்டு விலக போகிறதா அஃபிஷியலாக கன்ஃபார்ம் பண்ணியிருக்காங்க. இவங்க சீரியலை விட்டு விலகிறதுக்கு என்ன காரணம் சொல்கிறாங்கன்னா, எனக்கு ஃபேமிலியில் நிறைய இஷ்யூஸ் இருக்குது, பர்சனலாக நிறைய ப்ராப்ளமும் இருக்குது, அதனால் என்னால் சீரியலில் கண்டினியூவாக நடிக்க முடியல. இதுக்கப்புறமா நல்ல ஒரு சீரியலில் வேறு ஒரு ரூட்டில் நான் உங்களை கண்டிப்பாக மீட் பண்ணுறேன். இதுக்கப்புறமா புதுசாக வர வீரா கேரக்டருக்கு என்னோட வாழ்த்துக்கள், எனக்கு கொடுத்த சப்போர்ட்டை திரும்ப அவங்களுக்கும் கொடுங்க அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப எமோஷ்னலாக எல்லாரையும் மிஸ் பண்ணுற மாதிரி இப்படி ஒரு போஸ்டர் ஷேர் பண்ணியிருக்காங்க.